புகழேந்தி அவர்களுடைய நேர்காணல்கள் என்கிற நூல் குறித்து குந்தவை நாச்சியார் அரசு கலைக்கல்லூரியினுடைய தமிழ தமிழ்துறை பேராசிரியர் திராவிட மணி அவர்கள் கருத்துரை வழங்குவார்.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னம் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. இந்த அவையிலே கூடியிருக்கக்கூடிய அத்துணை ஆளுமைகளுக்கும் நல் நெஞ்சங்களுக்கும் வணக்கத்தை சொல்லி ஓவியர் புகழேந்தி அவர்களுடைய நேர்காணல் குறித்து ஒரு சில செய்திகளை இங்கே பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். பொதுவா ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவார்கள். அந்த கலைகளிலெல்லாம் மூத்த கலையாக விளங்கக்கூடியது எது என்றால் அது ஓவியக்கலை. அது மட்டுமல்லாது மக்களின் மனம் கவர்ந்த கலைகள்ல குறிப்பிடத்தக்கது ஓவியக்கலை. அதாவது மனிதன் தோன்றிய காலம் தொட்டு குகைகளிலும் காடுகளிலும் வாழக்கூடிய அந்த காலங்கள்ல தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு அவன் பயன்படுத்தியது இந்த ஓவியத்தை ஓவியத்தாலான குறியீடுகளை தான். அதனை அதனால்தான் அதனை ஆதிக்கலை என்று நாம் குறிப்பிடுகின்றோம். சங்க காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியத்துல நெடு நெடுநல் வாடையில பாண்டிமாதேவி படுத்திருக்கக்கூடிய அந்த சூழலை வர்ணிக்கும் பொழுது புனிய புனையா ஓவியம் போல அவள் கிடந்தாள் என்ற அந்த செய்தி இடம்பெறுகிறது. அதன் பிறகு மணிமேகலையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஓவியன் உள்ளத்து உள்ளியது வியப்போன் அப்படின்னு ஒரு செய்தி இடம்பெறுகிறது. அதாவது ஓவியர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே சாலையில கடந்து போவாங்க. ஒரு வருந்தத்தக்க நிகழ்வோ அல்லது மகிழ்ந்த மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வோ நடந்தது அப்படின்னு சொன்னா படைப்பாளனாக விளங்கக்கூடியவர்கள் மட்டும்தான் படைப்பான படைப்பாளனாக விளங்கக்கூடியவர்களை மட்டும்தான் அது பாதிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். அப்போ அந்த ஓவியன் என்ன செய்வான்னா அந்த நிகழ்ச்சியை உள்ளுக்குள் உள்ளத்துக்குள் வாங்கி கொண்டு அதனை அகவயப்படுத்தி பிற்பாடு அதை ஓவியமாக வரைந்து மக்களிடத்தே கொண்டு செல்வான் என்று அந்த மணிமேகலை குறிப்பிடுகின்றது. இவ்வாறாக இலக்கியங்கள் எல்லாம் அந்த ஓவிய கலைகளை பற்றி எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. சங்க காலத்துல தோ சங்க காலத்துக்கு முன்பே தோன்றிய அந்த ஓவிய கலையானது பல்லவர், சோழர், பாண்டியர் என காலம் காலமாக கடந்து இன்னைக்கு நவீன ஓவியம் என்ற நிலையில வளர்ச்சி பெற்று நிற்பதை நாம பார்க்கிறோம். நிறைய ஓவியர்கள் இருக்கிறார்கள். அதாவது மகிழ்ச்சிக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் இது வேலைக்காகவுமாக தன்னுடைய படைப்புகளை படைத்து அதை மக்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஓவியர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்களாக குறிப்பிடத்தகுந்தவராக விளங்கக்கூடியவர்தான் தோழர் ஓவியர் புகழேந்தி அவர்கள். அவர்கள் என்ன அப்படி செஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த நூலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நேர்காணல்கள் இடம்பெற்றிருக்கு. அதில் நாற்பது நேர்காணல்களும் இரண்டு உரையாடல்களும் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த நூலை நான் படிக்கும் பொழுது எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தன் வரலாற்று நூல் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியலை அப்படியே எடுத்து சொல்லும். ஒரு நாவல் என்பதோ ஒரு சிறுகதை என்பதோ மக்களுடைய வாழ்வியலை அப்படியே எப்படி படைப்பிலக்கியங்கள்லாம் எடுத்து சொல்கிறதோ, அதை போல ஓவியர் புகழேந்தியினுடைய இந்த நேர்காணல்களை நான் படித்தப்போ எனக்கு அவருடைய ஓவியங்களை என்னை மன்னிக்கணும், ஏன்னா தஞ்சையிலேயே நிறைய நேரங்களில் அவருடைய ஓவியங்கள் வந்து கண்காட்சிக்கு வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நான் ஒரு ஓவிய கண்காட்சியை கூட பா பார்க்கவில்லை. ஆனால் இந்த நூலை நான் படிக்கும் பொழுது அவருடைய ஓவியம் எப்படி இருந்தது எப்படி இருந்தது பார்க்கணுமே அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருந்தது. நான் அதை காலையில் கூட அவங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு நான் போய் கூகுளில் சர்ச் பண்ணி அவங்களுடைய ஓவியங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையெல்லாம் நான் பார்த்து அதன் பிறகு அந்த ஓவியத்தினுடைய தன்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக நேர்காணல் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய அதில் வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கிணா அந்த வினாக்களுக்கு இவர் கொடுத்திருக்கக்கூடிய விடைகள் என்பது அப்படியே நம்மளை வியக்கத்தக்க வகையில் இருக்கிறத நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த விடைகளின் வாயிலாக இவர் எப்படிப்பட்ட ஓவியங்களை இந்த சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் என்னால் புரிஞ்சுக்க முடிகிறது. அதாவது இவருடைய ஓவியங்கள் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், அவர் வந்து தனி மனித உணர்வுகளை வந்து வரைகிறதுல நான் வந்து ஆர்வம் காட்டவில்லை. நான் பலவிதமான ஓவியங்களை வரைகிறேன், ஆனால் எனக்கு எதில் ஈடுபாடு அதிகம் அப்படின்னு சொன்னால் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி வரைவதில் தான் எனக்கு ஆர்வம் இருக்கிறது என்று அந்த நூலில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதில் அவங்க நிறைய ஓவியங்களை பற்றி நிறைய செய்திகளை குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிடத்தகுந்த விடயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் ஒரு சில செய்திகளை மட்டும் நான் இங்கே பகிரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கல்கத்தாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஓவிய கண்காட்சி நடைபெறுகிறது. அந்த ஓவிய கண்காட்சி நடைபொழுது நடைபெறும் பொழுது அங்கே ஒரு இளைஞர், இருபத்தி ஓரு வயதான ஒரு இளைஞர் கலந்து கொள்கிறார். அவருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேசத்திலிருந்து அனைத்து பகுதியிலிருந்தும் அங்கே ஓவிய போட்டிக்கு பலர் கலந்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் அந்த ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் இருபத்தி ஒரு வயதான அந்த இளைஞனுக்கு இரண்டாவது பரிசு கிடைக்குது. அதனுடைய நடுவராக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hussain, M H F A Hussain அப்படிங்கிறவர் தான். அவர் உலக புகழ்பெற்ற ஒரு ஓவியர். அவர் தான் நடுவராக இருந்து அதை தேர்வு செய்கிறாரு.
யாரு அந்த பரிசை பெற்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த, நம்ம ஒரத்தநாடு வட்டத்தை சேர்ந்த, தும்பத்தி கோட்டையை சேர்ந்த ஒரு இருபத்தி ஓரே வயது வயதான நம்ம புகழேந்தி தோழர் தான் அந்த பரிசை பெறுகிறார்கள். அங்கே வந்து மீடியாக்காரங்களாம் சுற்றி வளைச்சி அவங்கள நிற்கிறாங்க. ஏன்னா நாலாயிரம் பேரில் ஒருத்தரை வர்றது சாதாரண ஒரு விடயம் இல்லை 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 தானே. அதனால அவங்கள சுற்றி பத்திரிகையாளர்கள்லாம் நிற்கிறாங்க. இந்த இளைஞனுக்கு விட விடன்னு நடுக்குது. அவங்க அந்த ப ஓவியம் குறித்து கேட்குறாங்க, அப்படி என்ன அந்த ஓவியம் வரைஞ்சிருக்கிறாரு, அதை பின்னாடி சொல்கிறேன். அப்போ சுற்றி வளைச்சு அந்த ஓவியம் குறித்து கேட்கும் பொழுது அவருக்கு பதிலே சொல்ல முடியலை, வார்த்தையே வரலை, அவர் நடுங்கிறார் அப்படியே. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சரி பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு ஆங்கிலத்தில் இல்லாட்டி தமிழில் சொல்லுங்க, நாங்கள் வந்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக்கிறோன்னு. எந்த பாஷையுமே அவருடைய வாயிலிருந்து வரவில்லை. அப்படி நடுங்கி நின்றவர் தான் பிற்காலத்தில் எண்ணற்ற பேட்டிகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஆளுமையாக வளர்ந்தார் என்கிற என்பதை நாம் பார்க்கிறோம். இதை படிக்கும் பொழுது எனக்கு வைரமுத்துவினுடைய நினைவு வந்தது. ஏன்னா அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது ஒரு பேச்சுக்கு போட்டிக்கு போயிட்டு ஒரு வார்த்தை கூட மேடையில் சொல்ல தெரியாமல் இறங்கி வந்தவர் தான் இன்னைக்கு கவி பேரரசாக விளங்குகின்றார். அதே போலதான் ஓவியர் புகழேந்தி அவர்களும் தொடக்கத்தில் முதல் பேட்டி என்பது அவருக்கு அவ்வளவு கடினமாக இருந்தது. பிற்காலத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக வளர்ந்தார் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அவர் என்ன அப்படி வரைஞ்சாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் கும்பகோணத்தில் வந்து ஓவியக் கல்லூரியில் சேர்ந்திருக்காரு. சேர்ந்த பொழுது கல்லூரிக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ நடைமா நடைபாதை மேடையில் வந்து ஒரு பாதிக்கப்பட்டவர் பட்டினியால் அப்படியே படுத்து கிடக்கிறாரு. ரொம்ப வறியவர். அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே போறாரு. அவர் படுத்திருக்கக்கூடிய காட்சியானது ஓவியர் புகழேந்திக்கு ஏதோ மனசை நெருடுது, ஏதோ ஒரு வழியை ஏற்படுத்துது. அவர் கல்லூரிக்கு போயிடுறாரு. மீண்டும் திரும்ப வர்றாரு மாலை நாலு மணிக்கு. ஆனால் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு கிடந்த அவர் வந்து இறந்திருக்கிறார் இந்த நேரத்தில். அந்த நிகழ்வானது இவரை ரொம்ப பாதிச்சிருச்சு. அதைத்தான் அங்கே வந்துட்டு பாதிக்கப்பட்டவன் எண்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓவியமாக வரைந்திருக்கிறார். அதுக்கு தான் அந்த பரிசு கிடைத்தது அப்படிங்கிறது இவ்விடத்திலே குறிப்பிடத்தகுந்தது. அடுத்து இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உலகளவில் கவனிக்கத்தக்க ஒரு விடயம் இரண்டாவது நிகழ்வாக நான் பார்க்கறது, ஹைதராபாத்தில் மத்திய பல்கலைக்கழகத்தில் அவர் படிச்சிட்டு இருக்காரு. அங்கே படிக்கும் பொழுது அங்கே வந்து கல்கத்தாவில் மீண்டும் ஒரு ஓவிய போட்டி நடைபெறுகிறது. இதில் பலி அப்படிங்கிற அந்த தலைப்பில் ஒரு ஓவியம் வரைகிறாரு. அதாவது கேட்பாரற்று கிடக்கக்கூடிய ஒரு மனிதன், அந்த மனிதனை வந்து அவர் வரைகிறாரு. அப்போ வரையும் பொழுது அங்கேயும் யாரு சிறப்பு விருந்தினர்களாக வர்றாங்க அப்படின்னு சொன்னால் மிருணால் சென், எம் எஃப் ஹுசேன், சாபனா ஆஸ்மி, இந்த இவங்கெல்லாம் தான் அதில் வந்து நடுவர்களாக அங்கே வர்றாங்க. அவங்க வந்து இவருக்கு வந்து அந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா இவர் பரிசு பெறுகிறாரு. உலக அளவில் இவர் ஒரு கவனத்தை பெறக்கூடிய ஒரு மனிதராக அங்கே மாறுறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதன் பிறகு நிறைய ஓவியங்களை எல்லாம் வரைகிறாரு. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பாதிப்பு இருக்கும் இல்லையா? அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படி ஓவியத்தில் ஈடுபாடு வந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, எனக்கு மூன்று வயதிலிருந்தே எனக்கு ஈடுபாடு இருந்தது. அந்த ஈடுபா ஈடுபாட்டை உரமூற்றி வளர்த்தது வந்து என்னுடைய தந்தை என்று இதில் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதே போல ஒவ்வொருத்தங்களும் ஒரு துறைக்கு வரும் பொழுது ஏதோ ஒன்றை வந்து பேசணும் அப்படின்னு ஒரு முடிவு செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் சின்ன கல்லூரியில் படிக்கும் பொழுது இந்த மாதிரி பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கறாரு. அதே காலகட்டத்தில் ஈழத்தில் போர் நடக்குது. அங்கே போரிலிருந்து அகதிகளாக வரக்கூடிய மனிதர்களையும் அவருடைய வழிகளையும் அவருடைய துயரங்களையும் உள்வாங்கிறாரு. அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அதன் பிறகு நாம இதை வச்சுதான் ஓவியத்தை வரைய போறோம், நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை தான் ஓவியத்தில் அரைஞ்சு வரைஞ்சி மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய ஓவிய களமாக எது இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா சமூக பிரச்சனைகள் மட்டுமே இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த நூலின் வாயிலாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல காவிரி நடுவர் மன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குறாங்க தமிழகத்துக்கு சாதகமாக. ஏன்னா அப்பையிலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு இந்த கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்குமான ஒரு தண்ணீர் பிரச்சனை என்பது நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல தமிழகத்துக்கு சாதகமாக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. அப்பையும் இப்ப சமீபத்துல நீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கும். நடந்தப்ப பாத்தீங்கன்னா கர்நாடகாவுல தமிழ் போர்டு வந்த ஒரு காரை கூட விடலை, எல்லாத்தையும் துரத்தி துரத்தி அடிச்சாங்க. இப்ப அதே போல அந்த காலகட்டத்திலையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் கடுமையாக துன்புறுத்துகிறார்கள். அங்கு வாழக்கூடிய தமிழர்கள்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இங்க இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகதிகளாக கர்நாடகத்திலிருந்து தமிழகம் நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்க்கிறாரு. இதை பார்க்கக்கூடியவருக்கு ஒரு நெருடல் வருகிறது. என்ன, நாம இந்தியாக்குள்ளார இருக்கிறோம், இந்தியாவிற்குள்ளதான் இந்த கர்நாடகாவும் இருக்கு தமிழகமும் இருக்குது, ஒரே தேசம் ஒரே நாடுன்னு சொல்றாங்க. ஆனா அங்க வந்து பிரச்சனை வரும்போது அவன் அடிச்சு விரட்டுறான் பக்கத்து மாநிலத்துக்காரன், அவன் என்னன்னா நம்ம நாட்டுக்கு அகதி மாறி வர்றானே, இதுல ஏதோ ஒரு நெருடல் இருக்கே அப்படின்னு இவருக்கு தோணுது. இவர் உடனே தஞ்சைக்காரர் அப்படிங்கிறதுனால தஞ்சையில மிகப்பெரிய ஒரு ஓவிய கண்காட்சியை உருவாக ஒரு ஏற்பாடு செய்யறாரு. எப்படின்னா கல்லூரிகள்ல ஓவிய கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஓவியம் அவர் வரைந்ததிலே இதுதான் மிகப்பெரிய ஓவியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அவர் வரைந்ததிலே மிகப்பெரிய ஓவியமாக இருக்கிறது. என்ன வரைஞ்சார் அப்படின்னு சொன்னா அதனுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது அடி அகலமும் ஆறு அடி உயரமும் உடையதாக மிகப்பெரிய ஒரு ஓவியத்தை இங்க வரைஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க இது தஞ்சை பெரிய கோயில் பக்கத்துல நான்கு வீதிகளும் நான்கு சாலைகள் ஒன்று கூடிய இடத்துல மிகப்பெரிய அளவில் இவர் வரைந்த ஓவியமானது அரசைக்கும் மக்களையும் கவனம் பெற்றதாக அது மாறியது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இதே இந்த நூல்ல குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதுல கேள்வி பதில் நான் பேட்டி எடுக்கிற மாதிரியே சொல்லாம நிகழ்வுகளை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஓவிய கலையில இவங்க நமக்கு நல்லாவே தெரியும், ஓவியர் புகழேந்தி அவர்கள் ஈழத்தின் மீது தனி ஈடுபாடு உடையவர்கள். ஈழம் தொடர்பான நிறைய பிரச்சனைகளை வந்து பிரச்சனைகளை மையமிட்டு இவர் வரைந்த ஓவியமானது உலக அளவுல வந்து கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருந்திருக்கு. உலக அளவு உலக அளவுல கவனம் பெற்றதாக, அவங்களுடைய பிரச்சனை கவனம் பெற்றதாக மாறியதற்கு இவருடைய ஓவியமும் மிகச்சிறந்த இது மிகச்சிறந்த ஒன்றாக விளங்கி இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, விடுதலை புலிகளின் தலைவர் அவருக்கு வந்துட்டு ஓவியத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு உண்டு. அவர் வந்து ஓவியர் புகழேந்தி அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் சொல்றாரு, ஏன்னா இவங்க அடிப்படையில பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ஓவிய கல்லூரியில மாணவனாக இருந்து அதே கல்லூரியில விரிவுரையாக சேர்ந்து பேராசிரியராக ஓய்வு பெற்றவர்கள். அப்ப பிரபாகரன் அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து நான்காண்டு காலம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க இல்லையா ஓவிய கலையில, அதே போல எங்களுடைய போராளிகளுக்கும் நீங்க பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ நாலாண்டு காலம் போராளிகளுக்கு இவங்க எப்படி பயிற்சி கொடுக்க முடியும்? ஆனாலும் ஒரு திட்டத்தை வகுக்கின்றார். என்ன வகுக்கின்றார் என்ன, நாலாண்டுகள் சொல்லிக் கொடுக்கறத நாலு மாசத்துல சொல்லி கொடுத்துடலாம். ஒவ்வொரு நான்கு கால நான்கு கட்டகங்களாக அதை வகுத்து கொண்டு ஒவ்வொரு கட்டத்திலே இந்த ஓவிய பயிற்சியை கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு வருகின்றார். அதே போல மூன்று கட்டங்கள் பயிற்சி கொடுத்து முடித்து முடித்த முடித்தாயிற்று. ஆனா இறுதியாக கொடுக்கக்கூடிய நான்காவது கட்டத்தை எட்ட முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய போர் மூண்டு விடுகிறது. எனவே மூன்று கட்டத்தோட அந்த பயிற்சியானது நின்று போகிறது. அது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது இருந்து ஓவியர் புகழேந்தி அவர்களுக்கு. என்றாலும் கூட வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு பக்கமாக அந்த காலகட்டத்தை அவர்கள் கருதுகிறார்கள் என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அதே போல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய குடும்பத்தோடையே இலங்கைக்கு போயிருக்காங்க. போயிருக்கும் பொழுது அங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அங்க ஒரு தொலைக்காட்சியில வேலை பார்க்கக்கூடிய சேரலாதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தேசிய தொலைக்காட்சியின் பொறுப்பாளர், தமிழீழ தேசிய தொலைக்காட்சியினுடைய பொறுப்பாளர் சேரலாதன். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய குடும்பத்தாரை அழைத்து கொண்டு ஒவ்வொரு இடமாக அங்க இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சுத்தி காமிக்கின்றார். பலருடைய நினைவு சின்னங்களை எல்லாம் பார்க்கறாங்க. பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பெரியவர் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் இவங்க இந்தியாவில இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க வணங்குறாங்க. அவர் ரொம்ப சந்தோஷமா அவங்கள பார்த்துட்டு வணங்குறாரு. வணங்கிட்டு சொல்றாரு, அமைதிப்படை வந்துதான்ப்பா இங்க நிறைய அட்டூழியங்களை எல்லாம் பண்ணிட்டாங்க, அவங்க சுட்டதை பாரு அப்படின்னு தன்னுடைய மார்பை அவர் காட்டுறாரு. காட்டும் பொழுது பார்க்கும் பொழுது காட்டுறாரு. உடனே சேரலாதன் சொல்றாரு, உறங்கா நிறங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு, ஓவியங்களினுடைய தொகுப்பு. அந்த தொகுப்பை எடுத்து காட்ட சொல்றாங்க ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை. அதுல என்னன்னா இவங்க என்ன வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க ஈழத்துல இருக்கக்கூடிய போராளிகளை முட்டிக்கால் போட்டு நிக்க வச்சு மார்பிள சுடுறதை இவங்க வரைஞ்சிருக்காங்க. ஆக அதை பார்த்தோன்னே அந்த பெரியவருக்கு மிகப்பெரிய ஒரு இதா வழியாகுது. அவர் சொல்றாரு, இப்படிதான் ஐயா எங்களை எல்லாம் சுட்டாங்க, இப்படிதான் ஐயா சுட்டு கொன்னாங்க, அது அப்படியே வரைஞ்சிருக்கையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாராட்டுறாங்க. அப்ப அந்த சேரலாதன் குறிப்பிட்டாராம், உங்களுக்கு எத்தனையோ விருதுகள் கிடைச்சிருக்கு, எண்ணற்ற விருதுகளை வாங்கினாலும் இதுதான் உங்க வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய விருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இந்த பேட்டியில இந்த நேர்காணல் நூல்ல இடம்பெற்றிருக்கு. அதை இந்த இடத்துல நான் பதிவு செய்யறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நவீன ஓவியங்களுக்கும் ஓவியங்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு ஒரு வினாவை கேட்குறாங்க. அதாவது அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உள்ளத்தை உள்ளபடி சொல்லுதல் என்பது ஒன்று, இன்னொன்று உள்ளதை மனத்தை உள்ளத்தை மனத்தை சொல்லுதல் மற்றொன்று. அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்றது உண்டு, இன்னொன்று உள்ளதை மன மனம் சொல்றபடி சொல்றது மற்றொன்று அப்படின்னு சொல்லி இவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது படைப்பை செய்த பிறகு அதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல இவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவீன ஓவியங்களை புரிஞ்சுக்கலாம், ஆனா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த ஓவியங்களோடையே நாம பய பயணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாரும் அன்பே சிவம்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஓவியத்தை கமல் வந்து வரைவாங்க. வரையும் பொழுது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாசருக்கு அது என்ன ஓவியம்னே புரியாது. இது பாரியா அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லும் பொழுது, ஆனா அதுல பாத்தீங்கன்னா அந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஊதியம் ஊதியத்தை வந்து அதில் குறி குறியீடாக வைத்து அந்த நவீன ஓவியம் வரையப்பட்டிருக்கும். ஆனா அது எல்லாருக்கும் தெரியாது. அது போலதான் இன்னைக்கு நவீன ஓவியங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பலருக்கு புரியாத மாதிரியே இருக்குது. ஆனா அதை இப்போ பின்தொடரக்கூடியவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற செய்தியை பதிவு பண்ணக்கூடிய இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய ஓவியங்கள்ல நவீனத்தினுடைய சாயல் என்னுடைய வாசகனை எப்பொழுதும் மிரட்டி விடாத மிரட்டி விடாத படிக்கு நான் ஓவியத்தை வரைகிறேன். நான் வரையக்கூடிய ஓவியங்கள் எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில தான் இருக்குமே தவிர புரியாத ஓவியங்களை நான் வரைவதில்லை என்பதை இந்த நூலில் இவங்க பதிவு செய்யறாங்க அப்படிங்கிறதையும் இங்கே பார்க்குறோம். இவங்க நிறைய ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. அதுல பெரியாருடைய ஓவியம் என்பது மிகவும் கவனத்தை ஈர்த்த ஒன்றாக இருக்கிறது. சிக்காகோல வாஷிங்டன்ல வந்துட்டு ஒரு ஓவிய கண்காட்சி, உறங்கா உறங்கா நிறங்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஓவிய கண்காட்சி நடைபெறுகிறது. அதை பற்றி கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, உங்களுடைய ஓவியங்களை பார்த்த அமெரிக்கர்களும் மற்ற நாட்டவரும் எவ்வாறு பிரதிபலித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதுக்கு இவங்க பதில் சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் நல்லா பார்த்துட்டு தான் போறாங்க, எல்லா ஓவியங்களையும் பார்த்துட்டு போனாங்க. ஆனா ஒரு ஓவியத்திட்ட வரும் பொழுது அப்படியே நின்று வருவாங்க எல்லாருமே. அது என்ன ஓவியம் அப்படின்னு சொன்னா திசைமுகம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை பற்றி இவங்க கருப்பு வெள்ளையில வரைந்த கோட்டோவியத்தின் முன்னாடி வந்து எல்லாருமே அதை ரொம்ப வியப்பாக அந்த ஓவியத்தை பார்த்துருக்காங்க. இது வாஷிங்டன்ல மட்டும் நடக்கல, இது எல்லா நடங்களையும் நடந்தது. எந்த நாட்டுக்கு போனாலும் இதை வந்து அப்படி பார்த்தாங்க. ஏன்னா நான் அந்த ஓவியத்தை அப்படித்தான் வரைஞ்சேன் அப்படிங்கிறத அந்த நூலில் இவங்க பதிவு செஞ்சிருக்கிறத நான் பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உங்க மையப்படுத்தி தான் ஓவியங்களை எல்லாத்தையுமே வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நடந்த பூகம்பம் அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடைபெற்ற மிக வலியான ஒரு நிகழ்வு அது. அது குறித்து இவங்க ஒரு ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இதனுடைய நீளம் வந்து நூத்தி ஐம்பது ஐம்பது அடி. இதையும் பார்த்தீங்கன்னா பகுப்பு பகுப்பா வரைஞ்சிருக்காங்க. இதுல முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பூகம்பம் நடக்கும் பொழுது யாருக்குமே தெரியாது பூகம்பம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான், ஒருத்தன் தூங்கிட்டு இருந்திருப்பான், ஒருத்தன் பேசிட்டு இருந்திருப்பான். இப்படி பல நிகழ்வுகள் அந்த கால அந்த நேரத்துல நடந்திருக்கும். அப்ப அதை வந்து முதல் பகுதியாக அவங்க வந்து அந்த பூகம்பம் நடக்கும் பொழுது அதனுடைய அலை அழிவை முதல் பகுதியாக அதுல வரைஞ்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து தப்பிச்சு ஓடுறது, அந்த பூகம்பத்திலிருந்து உயிர் பிழைத்து ஓடுறாங்க பாத்தீங்களா, அந்த காட்சியை அதுல நிர்வாணமாக ஓடக்கூடிய மனிதர்கள் உட்பட எழுதியிருக்க வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சிதைவில் இருந்து மீண்டு எழுவது அதை அந்த பகுப்பா கொடுத்திருக்காங்க. அடுத்து நான்காவது பாத்தீங்கன்னா உதவிக்கரம் நீட்டுவது, அதையும் அதுல பதிவு செஞ்சிருக்காங்க. ஐந்தாவதா பாத்தீங்கன்னா நி நிர்வாணமா ஒரு சிறுவன் ஒரு சிதைவில் இருந்து ஒரு துளிர் ஒண்ணு வெளிவருது, அதை வந்து ஒரு சிறுவன் பார்த்து கொண்டு நிற்கிறான். இப்படியாக அந்த படத்தை அவங்க வரைஞ்சிருக்காங்க. இது ஒரு சாதாரண படமாக இருந்தாலும் அந்த காட்சி வந்து அங்க இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் மக்களுக்கு உடனே கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாக ஒரு செய்தி வர ஒரு கேள்வி கேட்குறாங்க அவங்கள, அதாவது அயல்நாட்டுல வந்துட்டு இந்த ஓவியக்கலையை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இந்தியாவில் அந்த ஓவியக்கலையானது எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது வளர்ந்த நாடுகள்ல ஓவியங்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டது, அதை பயன்படுத்தினார்கள், பயன்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். ஆனா இந்தியா போல வளர்ந்து வரும் நாடுகள்ல இந்த ஓவியக்கலையை யாரும் சரியாவே பயன்படுத்தல அப்படிங்கிறத ரொம்ப வருத்தமா அவங்க பதிவு செய்யறாங்க. அது உண்மைதான். ஏனென்று சொன்னால் பாரதி வந்து வாழ்ந்த காலகட்டத்துல பாரதி தான் முதல் முதலா இதழ்கள்ல வந்துட்டு இந்த கருத்து படங்களையும் கேலி சித்திரங்களையும் முதல் முதல்ல அவன் தான் வரைஞ்சான். அப்போ ஓவியம் வரைவதற்குன்னே ஒரு ஆளை போட்டு இதழ்கள்ல அவன் வரைஞ்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த கருத்து படங்கள் வந்துட்டு நாம பக்கம் பக்கமா எழுதக்கூடிய செய்தியை அந்த படமானது மக்களுக்கு உடனே கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறதுல பாரதிக்கு ஆழமான நம்பிக்கை இருந்தது. ஆனா அதை கூட மற்றவங்கெல்லாம் சிலர் வந்து நிரு விமர்சனம் செய்திருக்கிறத என்னால பார்க்க முடிஞ்சுது. ஆனா பாரதிக்கு ஒரு ஆசை இருந்தது, வெறும் கருத்து படங்களாலேயே ஒரு இதழை தொடங்க வேண்டும் என்று அவன் நினைத்திருந்தான். அது முடியாமலே போனது. எதுக்காக இந்த செய்தியை நான் குறிப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா, ஓவியங்கள் வந்து சும்மா பொழுதுபோக்கானது பொழுதுபோக்குக்காக மட்டும் இருக்கிறது கிடையாது. ஒரு நிகழ்வை வந்து மக்களுக்கு உடனே அதை வந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு ஊடகமாகவும் இருக்குது. ஆனா இங்க என்ன செய்யறாங்கன்னா கட்டடக்கலையா இருக்கட்டும், அச்சு ஊடகம் ஊடகமா இருக்கும் இருக்கட்டும், எதுலேயுமே வந்து ஓவியக்கலையை சரியாக பயன்படுத்தவில்லை என்பதை அவர் அங்க பதிவு செஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய செய்திகளை பத்தி இவங்க சொல்றாங்க. அதுல மிக முக்கியமாக ஒரு சில செய்தியை மட்டும் நான் அந்த இடத்துல சொல்லி முடிச்சேன். கீழ்வன்மணி நிகழ்வை பத்தி இவங்க ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. திண்ணியத்துல நடந்தது இல்லையா, ஓ சக மனிதன் சக மனிதனுக்கு மலத்தை கொடுத்தான் இல்லையா, அந்த நிகழ்வை ஓவியமா வரைஞ்சிருக்காங்க. அதே போல வடநாட்டு பகுதியில ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக நடத்தி வந்து, அதாவது ஆளக்கூடிய ஆளக்கூடியன்னு சொல்ல முடியாது, அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் எளிமையான மக்களை நிர்வாணமாக நடத்தி கொண்டு வந்து சந்தையில கட்டி வச்சு சித்திரவதை செய்ததையெல்லாம் இவங்க வந்துட்டு தன்னுடைய நூல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப நான் சொன்ன செய்தி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய நேர்காணல்கள்ல இடம்பெற்றிருக்கு. இப்ப இதை வச்சு பார்க்கும் பொழுது இவங்க நிறைய நாடுகளுக்கு போயிருக்காங்க. Singapore, Malaysia, Ilangai, America, Canada, ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. பல நாடுகள்லையும் போய் இந்த இந்த மாதிரி சமூகத்தை பாதித்த நிகழ்வுகளை எல்லாம் ஓவியமாக அவர்களிடத்துல கொண்டு சேர்த்திருக்காங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னா, ஈழம்தான் முதல்ல என்னை பாதித்தது. ஈழம் இல்லை அப்படின்னு சொன்னா என்னால் உலகளாவிய இந்த ப பார்வையை என்னால் இந்த ஓவியத்தின் வழியாக பார்த்திருக்க முடியாது. அதன் பிறகுதான் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய போராட்ட நிகழ்வுகளை வரைஞ்சேன், மண்டேலாவினுடைய வாழ்க்கை வரலாறை வரைஞ்சேன், யாசர் அராபத்தினுடைய போராட்ட நிகழ்வுகளை எல்லாம், பாலஸ்தீனத்தில் நடந்த நிகழ்வையெல்லாம் நான் வரைஞ்சேன். இதுக்கு முதன்மையானவும் மூலமாகவும் எனக்கு விளங்கியது ஈழத்து போராட்டமும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியலும் வழியும்தான் எனக்கு ஆதாரமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேர்காணலில் குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையிலேயே இந்த நேர்காணல் என்பது அவருடைய வாழ்க்கையை மட்டும் சொல்லாம, அவர் கடந்து வந்த பாதையை மட்டும் சொல்லாம, இந்த சமூகத்துல என்னென்ன அநியாயங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை இன்றைய இளம் தலைமுறைகளுக்கு எடுத்துச் சொல்வதாக இருக்கிறது என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அருமையான நூல் குறித்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அடுத்து அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக திறனாய்வு உரை நிகழ்த்திய அம்மா அவர்களுக்கு நன்றி.